வாழ்வில் ஒரு முறைதான் நாம் பயணம் செய்ய போகிறோம். அந்த ஒரு முறையாவது ஏதாவது ஒரு மனிதருக்காவது நாம் நல்லது செய்ய வேண்டும், கருணை காட்ட வேண்டும் என்பதை நம் மனதில் கொள்வோம். கொடுப்பதும் பகிர்ந்து கொள்வதும் தான் மெய்யான இன்பம். பதுக்குவதும் சுரண்டுவதும் மனித தன்மைக்கு எதிரான செயல்கள் என்பதை உணர்ந்து அவற்றை செய்வதை அறவே ஒழிப்போம். இன்றைய சமுதாய வாழ்க்கை முறையில் சமூக தொடர்பு சாதனங்களின் பாதிப்பு, வரம்பற்ற சுதந்திரம் முதலிய பல்வேறு தேவையற்ற சமூகவியல் நடைமுறைகள் சமூகத்தை பாதிக்கின்றன. இன்றைய உலகில் புதிய கேள்விகள், புதிய சவால்கள், புதிய வாழ்க்கை முறைகளை சமுதாயம் சந்திக்க வேண்டியுள்ளது. நாம் தன்னந்தனி மனிதராக வாழ்வது இல்லை. தனிமையிலேயே எவராலும் வளர்ச்சியடையவும் முடியாது. சவால்கள் நிறைந்திருக்கின்ற வாழ்க்கையை நாம் துணிச்சலாக எதிர்கொள்ள வேண்டுமென்றால் நல்ல வாழ்க்கை பண்புகளை நம்மில் வளர்த்து கொள்ள வேண்டும். எனவே நல்ல மதிப்பீடுகளால் புடம் போடப்பட்டவர்களாக நாம் உருவாகவும் மற்றவர்களை உருவாக்கவும் வேண்டும் என்பதை நம் நினைவில் கொண்டு செயல்படுவோம். பிறருக்கு முன்னுரிமை வழங்க எப்போதும் தயாராக இருப்போம். வாழ்வதற்கு வேண்டிய குறிக்கோள்களை முன்வைத்து நடப்போம். தன்னலமற்ற சேவையை தொடரவும், இறையாற்றல் இந்த அவனி எங்கும் நிரம்பிடவும், புதிய சமுதாயம் படைக்கும் நல் கருவிகளாக நாம் உருப்பெற முன் வருவோம். நாம் வாழும் நாட்களில் 4 இடங்களில் 4 நபர்களை 4 விதங்களில் முன்னேற்றம் கண்டிடச் செய்வோம். சிறந்த மனிதர்களாக வாழ்வோம். மானிடராய் பிறந்த ஒவ்வொருவருமே காரணங்களையும் கருத்துகளையும் கருத்தாங்கி காரியங்களையும் காலங்களையும் பிரசவிக்கும் போதுதான் எவருக்கும் மகிமை உண்டு என்பதை உணர்ந்து கொள்வோம். அந்த மகிமையை நாம் பெற்று பேரின்பம் காண்போம்.